Bismillah Arabic academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கர்மா is the boomerang அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நீ எதை விதைச்சியோ அதுதான் உனக்கு திரும்ப வரும். இன்னைக்கு அதுதான் பாஜகவுக்கு நடந்துட்டு இருக்குது. அதுலயும் தேர்தல் நேரத்துல இப்படி சம்பவம் நடக்கிறது இதுல இன்னும் பெரிய ஹைலைட்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு gujarat ல பார்த்தோம்னா அமித்ஷாவுடைய கோட்டையா இருக்கக்கூடிய gujarat துடைய பாஜகவுடைய தலைமை அலுவலகம், அந்த அலுவலகத்தை ஒட்டுமொத்த rajput சமூக மக்களுமே இன்னைக்கு முற்றுகையிட்டு இருக்காங்க. பலத்த போலீஸ் பாதுகாப்பு அங்க போட்டிருக்கு. அப்படியே திரும்பி கொஞ்சம் haryana பக்கம் பார்த்தோம்னா haryana வில் பாஜக சேர்ந்தவங்க யாராவது எங்க கிராமத்துக்குள்ள ஓட்டு கேட்டு வந்தீங்கன்னா உங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் போர்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதோட சூப்பர் மேட்ரு கேரளாவில் நடந்துட்டு இருக்குது. கேரளாவில் கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை பாஜக குறி வச்சாங்க. அதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா அங்க கிறிஸ்தவர்கள் கிட்ட வந்து இஸ்லாமிய வெறுப்பை விதைச்சாங்க. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களுமே பாஜகவுக்கு எதிராக திரும்பி பாஜகவுக்கு கிறிஸ்தவர்கள் யாருமே ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி திருச்சபை மூலியமா சொல்லக்கூடிய அளவுக்கு கேரளாவுல புது புது படங்கள் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. அப்ப மொத்தத்துல கர்மா is the boomerang தான். ஃபர்ஸ்ட் gujarat துடைய rajput சமூக மக்கள் அவங்க இன்னைக்கு பாஜகவை விடுற மாதிரி இல்ல. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த rajput மக்கள் எல்லாமே பாஜகவுக்கு முழு ஆதரவு சொன்னாங்க. இந்த பாஜக தான் எங்களுக்கு பாதுகாவல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறாங்க. gujarat தை பொறுத்த வரைக்கும் rajput சமூக மக்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது 17%, அவங்களுடைய ஓட்டு மட்டுமே 17%. இப்போ இந்த பிரச்சனை நடக்கக்கூடிய saurashtra தொகுதி, இந்த saurashtra தொகுதியில மட்டுமே rajput சமூகத்தை சேர்ந்த 5 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ஒரு ராஜ்யசபா எம்பி இருக்கிறாரு. அப்போ இந்த அளவுக்கு அங்க ஒரு பெரிய ஒரு மக்கள் தொகை கொண்ட ஒரு கூட்டம், பாஜகவை முழுசா நம்பி இருந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராகவே திரும்பி பாஜகவுடைய ஹெட் ஆபீஸ் gujarat gandhinagar, அமித்ஷாவுடைய கோட்டை, amitshah இப்ப போட்டியிடக்கூடிய இடம், அங்கதான் gujarat தோட ஹெட் ஆபீஸ் கமலம் இருக்குது. அந்த பாஜக ஹெட் ஆபீஸ் கமலத்தை ஒட்டுமொத்த rajput சமூக மக்களுமே இன்னைக்கு முற்றுகையிடுறதுக்கு போறாங்க. குறிப்பா அந்த rajput சமூகத்தில் இருக்கக்கூடிய கர்ணி சேவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய rajshekhawat, இந்த rajshekhawat என்ன பண்ணிருக்காருன்னா, நாங்க பாஜகவுடைய ஹெட் ஆபீஸ ஃபுல்லா நாங்க முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லி அவர் முற்றுகையிடறதுக்காக வராரு. வரக்கூடிய வழியில அவரை gujarat ஏர்போர்ட்லயே அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை, இவ்வளவு பெரிய பதட்டம் அங்க உருவாறதுக்கு காரணம் என்னன்னா, பாஜகவுடைய எம்பியா இருக்கக்கூடிய parshottamrupala இவர் வந்து இப்போ அங்க ஒரு தொகுதியில போட்டிட்டுறாரு. அப்படி பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நேரத்துல அவரு ராஜ்புத்துக்கு எதிராக பல இழிவான கருத்துக்களை பேசிட்டாரு. இந்த rajput சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து முன்னாடி வெளிநாட்டு ஆட்சியாளர்கள் இருக்கும்போது அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் ஆட்சியில ஆங்கிலேயர்கள் ரொம்ப ஒத்துழைப்பா இருந்தாங்க. இந்த rajput சமூகத்தை சேர்ந்தவங்க ஆட்சியாளர்கள், குறிப்பா rajput சமூகத்துடைய ஆட்சியாளர்கள் அவங்க வீட்டு பெண்களை ஆங்கிலேயர்கள் கட்டி கொடுத்தாங்க, முன்னாள் ஆட்சியாளர்கள் கட்டி கொடுத்தாங்கன்னு சொல்லி ரொம்ப அந்த சமூகத்தையே ரொம்ப ஒரு கொச்சையா இழிவுபடுத்துற மாதிரி பேசிட்டாரு. இது பெரிய அளவுல அவங்க ஒரு பதட்டம் ஏற்பட்டு ஒட்டுமொத்த rajput சமூகமே இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறாங்க. இவ்வளவு ஒரு மோசமான கருத்தை பேசின அந்த ரூபாலா அவருக்கு நீங்க கண்டிப்பா நீங்க சீட்டு தரவே கூடாது. அவரை நீங்க சீட்டு கொடுத்தீங்களா அது உடனே வாபஸ் வாங்கணும், இல்லைன்னா எங்களோட ஒட்டுமொத்த rajput சமூகமும் உங்களுக்கு எதிராக திரும்பும் அப்படிங்கிறாங்க. இந்த உங்களுக்கு எதிராக திரும்புன்ற வார்த்தையை கூட அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்னா, ஏன்னா இவங்க rajput சத்திரியர்கள், அதனால அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை உங்களுக்கு எதிராக எங்களுடைய மகாபாரத போராட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அறிவிப்பு கொடுத்து அந்த rajput சமூகத்தை சேர்ந்த பல பாஜக இருந்த முக்கியமான நபர்கள் அவங்க ராஜினாமா பண்ணிட்டாங்க. இப்போ போராட்டம் பண்ணி ஏர்போர்ட்ல கைதா இருக்கிறாருல்ல அந்த rajshekhawat, அவருமே பாஜக ஒரு முக்கியமான பொறுப்புல இருந்த ஒரு நபர். அவருமே தன்னுடைய ராஜினாமா பண்ணியிருக்காரு. நான் பாஜக இருந்து மொத்தமா விலகிடுறேன் அப்படின்னு சொல்லி அவரும் விலகி இருக்கிறாரு. எங்களுடைய 17% இருக்கக்கூடிய ஓட்டு இனி நாங்க பாஜக நாங்க ஓட்டு போடுறதில்ல, அந்த நபரை நீங்க உடனே அங்க அந்த பொறுப்புல இருந்து நீங்க தூக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாஜகவுக்கு வந்து திருடனுக்கு தேள் கொட்டின ஒரு நிலைமை தான். ஏன்னா இங்க ஒரு 17% ஓட்டு ஒட்டு மொத்தமா நமக்கு பறி போகுது அப்படின்ற நிலைமை ஒரு பக்கம். சரி, இந்த 17% ஓட்டு போயிரும் சொல்லி இந்த நபரை அந்த போட்டியை லிஸ்ட்ல இருந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா அவருடைய சமூகம், அந்த ரூபாலா இருக்கிறாரு அவருடைய சமூகம் வந்து பட்டிதர் பட்டேல் அந்த சமூகத்தோட பின்னணி உள்ளவர். அப்ப அந்த சமூகத்தை நம்ம பகச்சா மாதிரி ஆயிரும்னு சொல்லி இப்ப amitshah என்ன செய்யறதுன்னு தெரியாம ஆடி போய் உட்காந்துட்டு கிடக்குறாரு. இப்போ இந்த இடத்துல காங்கிரஸ் இன்னும் அங்க நல்ல கள வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த parshottamrupala அவருக்கு எதிராக அங்க போராட்டம் நடந்துட்டு இருக்குது. காங்கிரஸ் டக்குன்னு என்ன செஞ்சாங்கன்னா அவருக்கு எதிராக ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க. அந்த வேட்பாளரோட பேரு பரேஷ் தக்கானி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். இந்த பரேஷ் தக்கானி rajput சமூகத்தை சேர்ந்தவர். அவரை கொண்டு வந்து அவருக்கு எதிராக வேட்பாளரை நிறுத்துறாங்க. இந்த பரேஷ் தக்கானியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மோதிக்கிறாங்கல்ல போட்டி வேட்பாளர்களா, இதே போட்டி 22 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க. 2002 காலகட்டத்தில். இப்ப இன்னைக்கு வார்த்தையை விட்டுருக்காரு parshottamrupala. இவர் வந்து அன்னைக்கு மோடி முதலமைச்சரா இருக்கும்போது மோடியோட அமைச்சரவையில இருந்த ஒரு அமைச்சர், 3 முறை அன்னைக்கு எம்எல்ஏ இருந்திருக்காரு. மோடியோட அமைச்சரவையின் கீழே ஒரு அமைச்சரா இருந்தாரு. அப்போ அடுத்து 2002 அந்த டைம்ல நடந்த ஒரு எலெக்ஷன்ல வந்து இந்த parshottamrupala போடும்போது இந்த காங்கிரஸ் வேட்பாளர் பரேஷ் தக்கானி இவர் அவருக்கு எதிராக போட்டிட்டு காங்கிரஸ் வேட்பாளர் அந்த இடத்துல ஜெயிச்சாரு. அதோட அவர் அந்த ஏரியாவுக்கு போட்டியிடுறதுக்கே வரல. கிட்டத்தட்ட 22 வருஷம் ஆச்சு. அதோட ரூபாலா அந்த இடத்துல போட்டியிடவே வரல. இப்போ 22 வருஷம் கழிச்சு இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்காக போட்டியிடுறதுக்கு வராரு. இப்போ அவர் வார்த்தை விட்டதால ஒட்டுமொத்த சமூகமே அவருக்கு எதிராக அந்த இடத்துல வந்து நிக்கிறதால இது பாஜகவுக்கு உண்மையில பெரிய ஒரு அடின்னு தான் சொல்லணும். இப்போ gujarat பாஜக பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அங்க இந்துக்களோட பெரும்பான்மை ஓட்டு வேணுங்கிறதுக்காக முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பை விதைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்படி நம்ம ஒரு பிரிவினை தூண்டி விட்டோம்னா நமக்கு இந்துக்களோட ஓட்டு மொத்தமா கிடைச்சிடும்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்கள யாரெல்லாம் ஆதரிச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களே பாஜகவுக்கு எதிராக திரும்பக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு அவங்களுக்கு சம்பவம் நடந்திருக்கு. ஓகே, இதோட சூப்பர் சம்பவம் இப்ப கேரளாவில் நடந்திருக்குது. கேரளாவை பொறுத்த வரைக்கும் அங்க பாஜகவுக்கு போனி ஆகாத ஒரு இடம். எப்படி தமிழ்நாட்டுல தாமரை 1000 வருஷம் ஆனாலும் ஒண்ணுமே மலர வைக்க முடியாதோ அதே மாதிரி ஒரு மாநிலம் தான் kerala.
ஆனா அந்த கேரளாவில் எப்படியா தாமரை மலர் வச்சணும்னு சொல்லி இப்ப பாஜக ஒரு புது வகையான ஸ்ட்ராட்டஜியை கையாளுறாங்க. என்னன்னா, கேரளாவில் கிறிஸ்தவர்கள் அதிகம், கிட்டத்தட்ட இந்தியாவிலேயே கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் கேரளா தான். 18% அங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. அப்ப இந்த கிறிஸ்தவர்களோட ஓட்டை நம்ம எப்படியாவது கவர்ந்துட்டோம்னா இந்துக்கள் ஓட்டு கிறிஸ்தவர்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையில அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அப்ப கிறிஸ்தவர்களுக்கு அங்க என்ன ஒரு தேவை இருக்குது, அவங்க எதுல ஏதாவது ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்களா அப்படின்னு தேடும் போது கிறிஸ்தவர்கள் சில முஸ்லிம்களோட விஷயத்துல, ஒரு சில கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களோட விஷயத்துல ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்க. அதாவது இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களும் கணிசமா இருக்கிறாங்க, முஸ்லிம்களும் கணிசமா இருக்கிறாங்க. அப்போ முஸ்லீம் பையன் இந்த கிறிஸ்டின் பொண்ணை லவ் பண்றது, கிறிஸ்டின் பொண்ணு முஸ்லீம் பையனை லவ் பண்றது இது யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்துல கிறிஸ்தவர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி இருந்துச்சு. இந்த மாதிரி இவங்க வந்து நம்ம பிள்ளைங்களை லவ் பண்ணிட்டு கூட்டு போயிறாங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு போலி பிரச்சாரம் பண்ணப்பட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் keralastoryன்னு ஒரு படத்தை எடுத்து இப்பேற்பட்ட ஒரு கதையை வச்சது. முஸ்லீம் பசங்க நம்ம மத பொண்ணுங்களை லவ் பண்ணுவாங்க, கூட்டு போய் அவங்களை கல்யாணம் பண்ணி மதம் மாத்தி தீவிரவாதிகளை மாத்திடுவாங்க சொல்லி keralastoryன்னு ஒரு பொய் பிரச்சாரம் படத்தை எடுத்தாங்க. அந்த படத்துல ஒரு காட்சி கூட, 1% காட்சி கூட அதுல இருக்க உண்மை கிடையாது, முழுக்க முழுக்க விஷம பிரச்சாரம். அப்போ இந்த படத்தை எடுத்து அங்க கிறிஸ்தவரோட ஓட்டை நம்ம எப்படியா கவர் பண்ணலாம்னு பிளான் பண்ணாங்க. நீங்க நல்லா பாருங்களேன், கேரளாவுக்கு எப்பெல்லாம் மோடி போறாரோ அங்க இருக்கக்கூடிய பாதிரியார்களை சந்திச்சு கிறிஸ்தவர்களை கவர் பண்றக்கூடிய வேலைகள் ரொம்ப நாளா செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்ப என்ன செஞ்சாங்கன்னா, தூர்தர்ஷன் சேனல்ல keralastory படத்தை நாங்க ஒளிபரப்ப போறோம், அதுவும் இந்த தேர்தலோட நேரத்துல இவ்வளவு ஒரு மதத்துக்கு எதிரான ஒரு படத்தை தேர்தல் நேரத்துல நாங்க போட போறோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. இந்த அறிவிப்பு கொடுத்த கொஞ்ச நேரத்துல என்ன செஞ்சிட்டாங்கன்னா, கேரளாவுடைய இடுக்கி மாதிரியான பகுதிகளில், அந்த இடுக்கி பகுதியில் இருக்கக்கூடிய சர்ச்சில் போய் keralastory படத்தை ஒளிபரப்புறது. அந்த ஏரியால இருக்கக்கூடிய நீங்க திருச்சபை சேர்ந்தவங்களா சர்ச்சுக்கு வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாஜக ஆதரவாளர்கள் சார்பில் சர்ச்சில் இந்த படம் போடப்படுது. இந்த படத்துக்கு யாரெல்லாம் கூப்பிட்டு ஒளிபரப்புறாங்கன்னா, 10வது படிக்கக்கூடிய பிள்ளைங்க, 11வது +2 படிக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாம் கூப்பிட்டு வந்து இந்த படத்தை பார்த்துட்டு பத்தியா எப்படி எல்லாம் லவ் ஜிஹாத் பண்றாங்க பத்தியா அப்படின்னு சொல்லி இப்படி எல்லாம் அந்த படத்தை வந்து பல சர்ச்சுகள்ல, சர்ச் இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் இந்த படத்தை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. பல பாஜக தலைவர்கள் ஆஹா நல்ல அருமையான வேலை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி அதை பாராட்டின காட்சியெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ ஒரு இஸ்லாமிய வெறுப்பை தூண்டி விட்டு அங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மையா இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை நம்ம எப்படியா கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதுதான் பாஜகவுக்கு எதிராக திரும்பி இருக்கு. பொதுவாகவே கேரளாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் யாரெல்லாம் பாஜகவை ஆதரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க இருக்கக்கூடிய கத்தோலிக்க பிரிவை சேர்ந்த ஒரு சில கிறிஸ்தவர்கள் ஆதரிக்கிறாங்க. இப்போ நம்ம ஊர்லயே பார்த்திருப்போம், ஏதாவது ஒரு மசூதியில போய் எவனா ஒருத்தனுக்கு தலையில ஒரு தொப்பியை கவுத்து விட்டுட்டு அங்க பாஜக வேட்பாளர் ஓட்டு கேட்டு வராருன்னு சொல்லி அல் ஃபாத்தியா அப்படின்னு சொல்லி துவா ஓதுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி யாரோ ஒரு சிலர் அங்க கேரளாவில இருக்கதான் செய்றாங்க. ஆனா அங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய புரொட்டஸ்டன்ட் அமைப்பை சேர்ந்த கிறிஸ்தவர்கள், லத்தீன் கிறிஸ்தவர்கள், இவங்க எல்லாருமே காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கட்சிகளுக்கு தான் அவங்க பெரும்பான்மை ஆதரவு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்போ கிறிஸ்தவர்கள் மத்தியில குறிப்பா சர்ச்சில் இந்த keralastory படம் போட்டதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய அந்த புரொட்டஸ்டன்ட் அமைப்பை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, உனக்கு மட்டும் தான் படம் போட தெரியுமா, ஏன் எங்களுக்கு போட தெரியாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சூப்பர் படம் போட்டாங்க. அவங்க போட்ட படம் பேர் என்னன்னா கிரை ஆஃப் the opposite அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம், ஒடுக்கப்பட்டவரின் அழுகை அப்படின்னு சொல்லி எர்ணாகுளம், அங்கமலின்னு சொல்ல மாதிரியான பகுதிகளில் அங்க போய் சர்ச்சில் ஒரு படங்கள் போடுறாங்க.
அந்த படம் எப்படியாப்பட்ட படம்னா, மணிப்பூர்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய முழு விவரங்கள் பேசக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை சர்ச்சில் போட்டாங்க. சர்ச்சை சுத்தி இருக்கக்கூடிய பல பகுதிகள் அந்த படத்தை ஒரு டாக்குமெண்ட்ரி பிலிம், அந்த பிலிமை போட்டு ஒளிபரப்பிட்டு இந்த படத்தை எல்லாரும் திருச்சபை சார்ந்த எல்லாரும் வந்து பார்க்கணும், குறிப்பா பைபிளை படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த படங்களை பார்க்கணும்னு சொல்லி பைபிளை படிக்கக்கூடிய மாணவர்கள் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் அந்த சர்ச்சில் கூப்பிட்டு வந்து அந்த படத்தை அவங்களுக்கு போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா பைபிளை படிக்கக்கூடிய இந்த மாணவர்கள் நீங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டாதான் நாளைக்கு நீங்க ஊழியம் செய்வீங்க, இந்த பைபிளின் படி மக்களை நீங்க வழிநடத்தணும், நீங்க முதல்ல உண்மையை புரிஞ்சுக்கணும்னு சொல்லி மணிப்பூர்ல இங்க என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லி அந்த மாணவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வுல ஏற்படுத்துற மாதிரி அங்க அந்த மணிப்பூர் சம்பந்தமான படமும் ஒளிபரப்பப்பட்டுச்சு. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணது யாருன்னு பார்த்தோம்னா ஃபாதர் ஜேம்ஸ் பர்னல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபாதர். அவர் தான் இந்த சர்ச்சில் இந்த படத்துக்கான மணிப்பூர் படத்துக்கான ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. இந்த படத்தை அந்த மக்களுக்கு எல்லாம் போட்டு காமிச்சு முடிச்சுட்டு அப்புறம் அந்த மக்கள்கிட்ட திருச்சபையில அவர் ஒரு பிரசங்கமும் செய்யறாரு. இந்த மாதிரி keralastoryயை வச்சு நம்மளால திசை திருப்ப பார்த்துட்டு இருக்காங்க. keralastory உண்மை கிடையாது, அது ஒரு ப்ரொபகண்டா, அது ஒரு பிரச்சார படம் தான் தவிர அது உண்மை கதை கிடையாது. ஆனா மணிப்பூர்ல நடந்தது உண்மை. இந்த பொய் பிரச்சாரத்தை காட்டி நமக்கு உண்மையை மறைக்கிறதுக்கு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. உண்மை எப்பவும் நம்ம மறந்துடக்கூடாது. kerala மணிப்பூர்ல கிறிஸ்தவர்கள் அதிக அளவுல தாக்கப்பட்டாங்க. அந்த கிறிஸ்தவர்களுக்கு என்ன நடந்துச்சு, அங்க இருக்கக்கூடிய பல தேவாலயங்களுக்கு என்ன நடந்துச்சு, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம்? பெரும்பான்மையோட ஓட்டை மெய்த்தியோட ஓட்டை வாங்குறதுக்காக யார் இந்த பிரச்சனையெல்லாம் தூண்டி விட்டது? இவ்வளவு பாதிப்பு நடந்தோம், பிரதமர் உன்னாங்க எட்டி பார்க்காம இருக்கிறாருன்னு சொல்லி இந்த ஒட்டுமொத்த விபரத்தையுமே அங்க திரட்டி ஃபாதர் ஜேம்ஸ் பர்னல் இதை அந்த திருச்சபையிலே ஒளிபரப்பி மக்கள் எல்லாருமே பார்க்க வச்சு ஒரு சூப்பரான சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. அப்போ மொத்தத்துல kerala நடந்தது அதுதான். கேரளாவோட கிறிஸ்தவர்களோட ஓட்டை அடுவரை பண்றதுக்காக இஸ்லாமிய வெறுப்பை விதைக்கணும்னு பார்த்தாங்க. ஆனா இன்னைக்கு அது பாஜகவுக்கு எதிராகவே போய் பாஜகவுக்கு கிறிஸ்தவர்களோட ஓட்டே உழுவாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாமே சூப்பர் ஹிட்டா போயிட்டு இருக்குது. இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி இப்ப haryana வுல இது எல்லாத்தையோட சூப்பர் சம்பவம். haryana வுல இருக்கக்கூடிய பல கிராமங்கள்ல கிராமத்தோட என்ட்ரன்ஸ்ல ஒரு போர்டு ஒண்ணு வைக்கிறாங்க, ஒரு பெரிய இரும்பு போர்டு. அந்த போர்டுல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய ஜேஜேபி, இந்த ரெண்டு கட்சிகள் நீங்க உங்க கட்சிக்காக பிஜேபிக்காக ஓட்டு கேட்டு எங்க கிராமத்துக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுடைய உயிருக்கும் உடம்புக்கும் உங்களுடைய நாங்க பொறுப்பு இல்ல, நாங்க கேரண்டி இல்ல அப்படின்னு சொல்லி அந்த போர்டுல வச்சிருக்காங்க. இன்னைக்கு பாஜகவுடைய ஒரு பேசிக் பிரச்சாரம் என்னன்னு பார்த்தோம்னா மோடி கேரண்டி மோடி கேரண்டின்றாங்க. ஆனா நீங்க அந்த பிஜேபிக்காக நீங்க பிரச்சாரம் பண்ண வந்தீங்கன்னா உங்க உயிருக்கு நாங்க கேரண்டி இல்லப்பா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அங்க போர்டு வச்சிருக்காங்க. இந்த போர்டை வச்சுட்டு அவங்க அதுக்கான சாராம்சமா என்ன சொல்றாங்க, ஏன் பாஜக அப்படி விரட்டி அடிக்கிறாங்க அப்படிங்கும் போது, அந்த கிராம மக்கள் எல்லாமே விவசாயத்தை தான் வாழ்வாதாரமா கொண்ட ஒரு மக்கள். அப்ப நாங்க விவசாயத்தோட அடிப்படை உரிமைக்காக நாங்க போராடணும், பயிர்களுக்கு அடிப்படை விலை நிர்ணயம் செய்யணும்னு சொல்லி நாங்க எங்களோட அடிப்படை உரிமைக்காக போராடினா எங்களை நாயை அடிச்சு விரட்டுற மாதிரி விரட்டுனீங்க. எங்களை பல பேர் அந்த இதுல கொல்ல பல பேர் பலியானவும் செஞ்சாங்க. அப்ப எங்களோட குரல் நீங்க கேட்க மாட்டீங்க, எங்களை நாயை அடிக்கிற மாதிரி அடிச்சு விரட்டிங்க, முள்வேலி போடுவீங்க, இவ்வளவு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு எந்த மூஞ்சி வச்சு நீங்க எங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வருவீங்க? அதனால எங்கள்கிட்ட நீங்க ஓட்டு கேட்க வந்தீங்கன்னா உங்களுடைய உயிருக்கும் உங்களோட உடைமைகளுக்கும் நாங்க பொறுப்பு கிடையாது, நாங்க கேரண்டி இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல பெரிய அளவுல போர்டுகள் வச்சுட்டு இருக்காங்க. இங்கேயுமே கொஞ்சம் நல்லா பாருங்க, இந்த haryana வுல தான் அங்க இருக்கக்கூடிய நூஹு பகுதியில முஸ்லிம்களுக்கு எதிராக பல கலவரங்கள், அங்க இருக்கக்கூடிய மேவாத் பகுதியில முஸ்லிம்களுக்கு எதிராக கலவரம் தூண்டி பல முஸ்லிம்களோட உயிர் உடைமைகளை அந்த அளவுக்கு சூறையாடி வெறியாட்ட ஆடினாங்க. இன்னைக்கு அதே haryana பகுதியில பாஜகவுக்கு ஓட்டு கட்டு வந்தீங்கன்னா உங்களோட உயிருக்கும் உடமைக்கும் கேரண்டி இல்லைன்னு போர்டு வைக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவுக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. மொத்தத்துல ரெண்டு சமூகங்களுக்கு மத்தியில ஒரு பிரிவை ஏற்படுத்தி விட்டா அதுல பெரும்பான்மையோட சமூகத்துடைய ஓட்டு நமக்கு ஈஸியா வந்துடும் சொல்லி இத்தனை நாளா ஒரு பிரிவினை அரசியல், ஒரு மத மோதல் அரசியலே செஞ்சுட்டு இருந்தாங்க தெரியுமா? அது எல்லாமே இன்னைக்கு இவங்களுக்கே திரும்பிட்டு இருக்குது. யார் யாரெல்லாம் இத்தனை நாளா பாஜக ஆதரிச்சிட்டு இருந்தாங்களோ, பாஜக தான் தங்களுக்கு பாதுகாப்பு நினைச்சிட்டு இருந்தாங்களோ, இவங்களுடைய ஓட்டு மட்டுமே நமக்கு போதும் சொல்லி பாஜக நினைச்சிட்டு இருந்தாங்களோ, அவங்க எல்லாருமே இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக ஒண்ணு திரண்டு பாஜக ஆபீஸை முற்றுகையிடக்கூடிய அளவுக்கு, பாஜக ஓட்டு கேட்டு வந்தா உனக்கு கேரண்டி இல்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவங்களுக்கு எதிராகவே எல்லாமே திரும்பிட்டு இருக்குது. அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னது, உண்மையிலேயே கர்மா is the boomerang. நீ எதை விதைச்சியோ அது உனக்கே திரும்ப வரும்ன்றதுதான் உண்மை.
வேட்டை பராக்.